பிக்பாஸ் விதிகளை மீறினது மட்டும் இல்லாம பிக் பாஸே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க Aadhirai. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாமா? பிக்பாஸ் சீசன் 9 ஆரம்பிச்சு சூப்பரா போயிட்டு இருக்கு. முதல் வார கேப்டன் யாரு அப்படிங்கிற ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக இப்போ சில டாஸ்க்லாம் போயிட்டு இருந்துச்சு இல்லையா? அதுல ஃபைனலிஸ்டா 3 பேர் வந்து வந்திருந்தாங்க. Aadhirai, பிரவீன்ராஜ், அப்புறம் துஷார். இப்போ இவங்க 3 பேர்த்துக்கான ஒரு டாஸ்க் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த டாஸ்க்ல இருந்து தான் சில பிரச்சனைகளே ஆரம்பிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த டாஸ்க் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். 3 பேர் வந்து ஒரு ரூம்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி ஒரு 3 பொருட்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா மாஸ்க், முகத்தை காட்ட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து யூனிஃபார்ம், நான் எப்போதும் யூனிஃபார்ம் போட்டுட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிறது. மூணாவது வந்து நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி வாயை கட்டுறதுக்கான ஒரு துணி வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த டாஸ்க் என்ன அப்படிங்கிறத வாசிக்கிறதுக்கு முன்னாடியே Aadhirai வந்து அதுல ஒண்ணு சூஸ் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து மாஸ்கை தான் சூஸ் பண்ணியிருந்தாங்க. உடனே பிரவீன்ராஜ் என்ன பண்ணாரு, எனக்கு யூனிஃபார்ம் வேணும் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிட்டாரு. கடைசியா ஒரே ஆப்ஷன் தான் இருந்துச்சு. துஷார் வந்து பிக் பாஸ் கிட்ட கேட்டுக்கலாம், எந்த ஆர்டர் படி நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஒருவேளை 2 பேரும் ஒரே இதை சூஸ் பண்ணோம் அப்படின்னா சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல அப்படிங்கிறத வெயிட் பண்ணிட்டே இருந்தாரு. ஆனா பிக் பாஸ் தரப்புல இருந்து எந்த ஒரு வாய்ஸுமே கொடுக்கல அப்படிங்கிறதுனால துஷார் என்ன பண்ணாரு, கடைசியா இருக்கிற ஒரே ஆப்ஷன் அவர் வந்து மத்த 2 பேர் செலக்ட் பண்ணதை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்காம இருக்கிற ஒன்னை வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டாரு. வாயை கட்டிக்கிறது, நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ 3 பேரும் அவங்களுக்கான பொருளை வந்து எடுத்துக்கிட்டாங்க. எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வந்து சொல்லியிருந்தாரு இல்லையா? துஷார் என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா, நான் இந்த வீட்டுல அமைதியா இருக்கேன் அப்படிங்கிறத எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் அமைதியா இருந்து என்னுடைய செய்கைகள் மூலமா என்னால இந்த பிக் பாஸ் வீட்டை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. ஆனா Aadhirai வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து சீரியல் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிறதுனால என்னோட முகம் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற விஷயம் என்னோட முகத்தை காமிக்காமலே என்னால பண்ண முடியும் அப்படிங்கிற ரீசன் வந்து சொல்லியிருந்தாங்க. அடுத்து பிரவீன்ராஜ் வந்து யூனிஃபார்ம், இந்த வீட்டுக்குள்ள நிறைய நிறங்கள் இருந்தாலும் நான் வந்து ஒரே நிறமா இருந்து செயல்படுவேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து காரணத்தை வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப இவங்க 3 பேரும் அவங்களுக்கான பொருளை வந்து எடுத்துட்டாங்க. ஆனா இதுல யார் கேப்டன் அப்படிங்கிற தேர்ந்தெடுக்கிறத டீலக்ஸ் ரூம் ஹவுஸ்மேட் கிட்ட வந்து பிக் பாஸ் வந்து கொடுத்திருந்தாரு. அதுல ஃபர்ஸ்ட் பிரவீன் காந்தி வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, துஷாரை தான் செலக்ட் பண்ணியிருந்தாரு. ஏன்னா அவர் வந்து பேச மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் முகத்துல முக்கால்வாசி வந்து கவர் ஆயிடுச்சு. ஸோ அவர் எடுத்தது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான டிசிஷன், அதனால அவரை வந்து கேப்டனா செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத காரணத்தை வந்து அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அடுத்து மிச்சம் இருக்கிற எல்லாருமே துஷாரை வந்து செலக்ட் பண்ணதுனால முதல் வார கேப்டனா துஷார் வந்து ஆயிட்டாரு. இந்த ஒரு காரணங்கள் வந்து சொன்னது ஆதிரைக்கு வந்து சுத்தமா பிடிக்கல. இந்த பிக் பாஸ் வந்து இந்த டாஸ்க் கொடுக்குற போதே ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பாரு. அதாவது இதுல 3 பொருட்கள் வந்து இருக்கு. இந்த 3 பொருட்கள் அடுத்த வாரமோ இல்ல கடைசி வரையோ அதை அணிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரலாம், அதனால பார்த்து செலக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இப்போ துஷார் வந்து செலக்ட் ஆகி அவர் வந்து கேப்டன் ஆனதுனால அவர் வந்து வாய் கட்டியிருந்தார் இல்லையா, அதை வந்து எடுத்துட்டு ஃப்ரீ பண்ணிட்டு அவரை இப்ப தலை ரூமுக்கு வந்து அனுப்பிச்சிட்டாங்க. இந்த டைம் வந்து கேப்டனுக்கு நிறைய பெனிஃபிட் வந்து இருக்கு. அடுத்த வார நாமினேஷன் வந்து ஃப்ரீ ஆயிடுவாரு. அடுத்த வார கேப்டன்ஷிப் போட்டிக்கு வந்து டைரக்டா செலக்ட் ஆயிடுவாரு. ஸோ கண்டினியூவா இந்த மாதிரி கேப்டன்ல அவர் செலக்ட் ஆயிட்டே இருந்தாரு அப்படின்னா அந்த ரூமை தக்க வச்சுக்கலாம். அதே போல பிக் பாஸ் ஃபைனலிஸ்ட் வர போயிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனும் இருக்கு. ஸோ இது வந்து இப்போ துஷாருக்கு வந்து ஒரு சூப்பர் ஆஃபர் மாதிரி தெரியுது. ஆனா Aadhirai வந்து இந்த வாரம் கேப்டன் ஆகலையே அப்படிங்கிற கடுப்புல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த மாஸ்க்க வந்து கழட்டி வச்சுட்டாங்க. பிரவீன்ராஜ் வந்து அந்த யூனிஃபார்ம போட்டுக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா Aadhirai வந்து துஷார வந்து செலக்ட் பண்ண காரணங்கள் வந்து எனக்கு பிடிக்கவே இல்ல. அதனால நான் எதுக்கு மாஸ்க் போடணும்? நான் தான் கேப்டனா இருக்கணும் பார்த்தா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மாஸ்க் போடாம கழட்டி வச்சுட்டாங்க. பிக் பாஸ் வந்து என்ன கூப்பிட்டு பேசட்டும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து மாஸ்க் போடுவேன் அப்படிங்கிற மாரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு போட்டியாளர்கிட்டயா போயிட்டு, நீங்க ஏன் அவன சூஸ் பண்ணீங்க? நீங்க பண்ணது தப்பு. ஒருத்தர் செலக்ட் பண்றாங்க அப்படின்னா ஆட்டு மந்த மாரி எல்லாரும் நீங்க அதையே பண்றீங்க. அதே போல பிக் பாஸ் வந்து பேச மாட்டேன் அப்படின்னா வாய்க்கு வந்து சின்னதா வாய் பேச முடியாத அளவுக்கு ஒரு சின்ன டேப் மாரி குடுத்திருக்கலாம். அவர் எதுக்கு அந்த டவல் மாரி பெருசா முகத்தையே மறைக்கிற மாரி குடுத்தாரு? சோ அங்க குடுத்த அந்த பொருள் வந்து தப்பு. அதனால பிக் பாஸே தப்பு. இந்த டாஸ்கே தப்பு அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு இருக்காங்க. Aadhirai வந்து அந்த மாஸ்க்க வந்து எடுத்து இந்த பிக் பாஸ் விதிமுறைய வந்து மீறி இருக்காங்க. பிக் பாஸ் வந்து விதிகள மீறிய Aadhiraiக்கு ஏதாச்சும் ஒரு பனிஷ்மென்ட் வந்து குடுப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒருவேளை வீக் எண்டுல விஜய் சேதுபதி அவர்கள் இந்த பனிஷ்மென்ட் எடுத்து விசாரிப்பாரா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஆல்ரெடி விஜே பார்வதி டீலக்ஸ் ரூம்ல வந்து நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு வந்துட்டாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது, இப்போ Aadhirai இந்த ஒரு பக்கம் விதிகள மீறி இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.